ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Dev Kutty Amma channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இந்த வீடியோவில் முருங்கைப்பூ முட்டையை வச்சு ஒரு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் போட்டுக்கோங்க. கடலெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சமாக, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக அரிஞ்சு அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டு அதுவும் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ப்ரௌனிஷாக வரந்தினி ஒரு நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வணங்கினதுக்கப்புறம் முருங்கைப்பூவை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு நீங்கள் வீட்டில் அரைச்சிருந்த சாம்பார் தூள் இருந்துச்சுன்னா அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு கரம் மசாலா ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது போட்டுக்கிறனால போட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், எந்த மசாலா வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது கொஞ்சம் வணக்கணும். நம்ம தண்ணி ஊற்றவே தேவையில்லை. நம்ம முருங்கைப்பூ அலசி இருப்போம்ல, அந்த தண்ணி வச்சு இது நல்லா வணங்கியிருக்கும். அதனால் தண்ணி தனியாக ஆட் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் ஒரு அரை இது வெந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 2 முட்டை போட்டு நல்லா வணக்கி விடுங்க. அந்த அடி பிடிக்காமல் நல்லா முட்டை நல்லா வேகந்தினி நல்லா கிளறி விட்டே இருங்க. டேஸ்டியான முருங்கைப்பூ முட்டை பொரியல் ரெடி. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போல் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தூவி விட்டுக்கோங்க. Thank you.